ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செடியோட அப்டேட்டை பார்த்துட்டு வெயில் காலத்துக்கு தேவையான நம்ம பராமரிப்பு பணியை பற்றி சொல்லுவோம், பேசுவோம். இங்கே பாருங்கள், மொட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செவன் டேஸ் ரோஸில் தான். இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். எல்லாம் இன்னும் ரெண்டு நாள் ஆகும் விரிகிறதுக்கு. இது வந்து பன்னீர் ரோஸ். செடியெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். துளசியையும் ஓமவல்லியும் முன்னாடி கொண்டாந்து வச்சாச்சு. இது ரெண்டு அழகு செடி. இதில் தனியாக எடுத்து வச்சேன்ல, இதில் மொட்டு வர ஆரம்பிச்சிட்டு. இது என்ன செடின்னு தெரில, ரணகல்லியா என்னன்னு தெரில. ஒருத்தங்க வீட்டில் கொடுத்தாங்கன்னு வாங்கி வச்சுருக்கேன். இதில் ந நேற்று நாலு வெத்தலை எடுத்தாச்சு. இந்த சைட்லேயே ரெண்டு மூணு செடிகள் முளைச்சி வருது. என்ன செடின்னு தெரில. இது கீழா நெல்லி. இந்த ரெண்டும் என்ன செடின்னு தெரில. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்ட பிறகு விவர்ஸ் இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காயெலாம் கீழே இருக்கிறதையும் பூ வந்திருக்கு பாருங்கள். முதல்ல இந்த செடி வாடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த கத்திரிக்காய் செடியை பிடுங்கி போட்டுருவோன்னு நினச்சேன். கடைசி இப்போ பார்த்தா நல்லா சிறப்பாக வந்துட்டாங்க. காய்களும் கிடக்குது. இந்த காயெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு. இலையை கட் பண்ண பிறகு தான் நமக்கு இந்த காயெல்லாம் தெரியுது. இப்போ புது பூவும் வருது. விவர்ஸ், இப்போ வெயில் ஓவர் அடிக்கிறனால என்ன செய்யணும், நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு என்னன்னு கேட்டிங்கனாக்கும், இந்த காஞ்ச இலைகள் இருக்குல்ல, இந்த இலையை என்ன செஞ்சுருங்க, மேலே மூடாக்கு மாதிரி போட்டு விடுங்க. போட்டு விட்டு நீங்கள் அது மேலே தண்ணி ஊற்றிட்டே வந்தீங்கன்னா சரி, இந்த இலை மேலே கொஞ்சம் தண்ணி படுறது, கொஞ்சம் தண்ணியை சே சேவிங் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தடவை நீங்கள் தண்ணி கொடுங்க வெயில் நேரம்னால. காலையில் ஒன் டைம் கொடுங்க, சாயங்காலம் ஒன் டைம் கொடுங்க. அது போக அது போக விவர்ஸ் மாதிரி வாழைப்பழ தோல் கிடைக்கும் நமக்கு, டெய்லி வீட்டில் சாப்பிடுவோம்ல, அந்த வாழைப்பழத்தோலை என்ன செய்யாதீங்க, வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. அதையும் இப்படி செடி மேலே என்ன செஞ்சு விட்ருங்க, போட்டு விட்ருங்க. போட்டிங்கன்னா சரி, நமக்கு அது வந்து உரமாகவும் இருக்கும். அது போக நமக்கு செடி செடி மேலே மண் காயாத அளவுக்கு அது பார்த்துக்கிடும். இந்த ஒரு ரெண்டா ரெண்டாவது டிப்ஸாக. இது போக இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் நார் கழிவு. நம்ம தேங்காய் எடுத்து உடச்சி எடுப்போம்ல, இதே என்ன செஞ்சோன்னா மேலே மல்ச்சு மாதிரி போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டால் என்ன செய்யாது, செடி வந்து காயாது. மேலே தண்ணி ஊற்றிட்டே வந்தீங்கன்னா. அதுவும் நம்ம இது பண்ணலாம். கோகோ பீட்டு யாராவது வாங்கியிருந்தீங்கனாக்கும் செடி மண்கலவை ரெடி பண்ணும்போது கோகோ பீட்டு வாங்கியிருப்போம்ல, அந்த கோகோ பீட்டை எடுத்து என்ன செஞ்சு விட்டுறலாம், செடி மேலே நம்ம என்ன செஞ்சிடலாம், போட்டு விட்டுறலாம்.
இந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள் வியூவர்ஸ். வெயில் காலத்துக்கு நம்ம செடியெல்லாம் என்ன செய்யும், நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள் வியூவர்ஸ், பர்பிள் கலர் பூ. இதுதான் இன்னும் கொஞ்சம் உயர தள்ளியும் பூத்துருக்குது. அதில் ஒரு பத்து காய் கிடக்குது. அது இன்னும் ஒரு வெள்ளிக்கெல்லாம் போல் பறிப்போன்னு பார்க்கேன் சாம்பாருக்கு. இது அடுத்தாப்பில் பூ வச்சுருக்காங்க. பாவக்காயில் ஆண் பூவாக வருதுன்னு இல்லை, இங்கே பாருங்கள் பெண் பூ வந்து காய் விட்ருக்கு பாருங்கள். தெரியுதான்னு பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று பாருங்கள். எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இது வந்து நீல பாவக்காய், பெருசாக வரும்ல. இது சென்னை சைடில் தான் இந்த பாவக்காய் இருக்குன்னு சொல்லுவாங்க. மாடுகளுக்கு இது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மாட்டு சாணத்துலேருந்து வந்தது தான் நமக்கு இந்த பாவக்காய் செடி. இது ஒரு செடி இருந்தாலே நமக்கு போதுமானது. நமக்கு ஏகப்பட்ட செடி வந்துருச்சு. கீழேயும் தரையெல்லாம் ஊனி விட்டதுங்க பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே மேலே பிடிச்சி இந்த செடிக்கு வந்துட்டாங்க. நம்ம நித்தியமல்லி கொடியை பிடிச்சி மேலே போக போகிறாங்க. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வெத்தலை கொடியில் இருந்துச்சுல விவர்ஸ் செடி, அதை எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், ஒரு ஆன்லைன் கவரில் மண் போட்டு இன்றைக்கி தான் எடுத்து இதில் வச்சுருக்கேன். தனியாக வச்சுருக்கேன். கொடி அப்படியே படர்ந்து போட்டுன்னு சொல்லி வச்சுருக்கேன். போனால் அது என்ன செடின்னு பார்ப்போம். சொரக்காவா இல்லை அதே புடலங்காவா என்னன்னு தெரியல, பார்ப்போன்னு தான் வச்சுருக்கேன். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்கணும். இது மேலே நான் என்ன செய்யணும், காய்கறி கழுவி குப்பையை போட்டு விடணும். இல்லைனாக்கும் தேங்காய் நார் இது எதாவது எதாவது என்ன செஞ்சணும் போட்டு விடணும். நைட்டு வந்தோடனே செடிக்கு தண்ணி ஊற்ற போகிறேன்னு பட்டர்ஃப்ளைலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். செடிக்கு தண்ணி ஊற்ற தான் போகிறா அப்படின்ட்டு எல்லா பட்டர்ஃப்ளையும் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்பயும் போல் என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கி காய்கறி கழுவி தண்ணி எப்பயுமே எடுத்து வச்சுருப்பேன். நேற்று நம்ம இது ஊற்றுனோம்ல எப்சம் சால்ட்டு, அதனால் என்ன செஞ்சுட்டேன், இந்த தண்ணியை இந்த பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா புளிச்சு நல்லா நுரையா இருக்குது பார்த்தீங்களா. இதைத்தான் என்ன செய்வேன், தண்ணியில் கலந்து கொடுத்து விட்ருவேன். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சில ஒரு கருணக்கிழங்கு ஊனியிருந்தேன், அது இப்போ தான் ஒரு இலை விட்டுருக்கு. இந்த பக்கத்தில் ஒன்று ஊனியிருந்தேன், அது நான் காணவே காணும். அது இந்த இந்த இருக்குது பாருங்கள், அது இன்னும் முளைக்கவே இல்லை. இதுலேயும் ஒரு பாவக்காய் செடி வருது. கரும்பு ஊனி வச்சுருக்கேன் விவர்ஸ். கரும்பு தழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஆசை இந்த வட்டம் கரும்பு வளர்த்து பார்ப்போம்னு. இதில் நாலு பட்டர் பீன்ஸ் போட்டிருக்கேன். மூணு ரெண்டு முளைச்சி வந்துருச்சு. இந்த ஒன்று, இந்த ஒன்று, இன்னும் மூணு இது முளைக்க போகுது. பார்ப்போம். இந்த வட்டம் கரும்பு, சே கருணக்கிழங்கு எல்லாமே இந்த வட்டம் போட்டிருக்கோம். நம்ம எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பார்ப்போம்.
இந்த அரைக்கீரையில் ஒரு கம்பளி பூச்சி இருந்துச்சு வியூவர்ஸ். இன்னைக்கு தான் பார்த்தேன். வெட்டிக்கிளியோன்னு நினச்சேன். கம்பளி பூச்சி உள்ளேயே தின்னுட்டு உள்ளே எச்சம் போட்டுருந்துச்சி. அது அப்புறம் தான் பார்த்த அப்புறம் தெரிஞ்சிச்சு. இலைய ஃபுல்லும் சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ இலைய கடிச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம அரைக்கீரை சாப்பிட்ற ஆசையவே கெடுத்துருச்சு. எவ்வளோ இலைய கடிச்சிருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சால் தான் கம்பளி பூச்சி வருவான்னு தெரிஞ்சு பார்த்தா இப்போ எல்லா நேரமும் வர்றாங்க. இலைய ஃபுல்லும் பாழாக்கிட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. நேற்று ஒரு சகோதரி உருளைக்கிழங்கை எவ்வளோ நாளில் ஹார்வெஸ்ட் பண்ணுன்னு கேட்டாங்க. கரெக்டாக நூற்றி இருபது நாள் ஆகுமா. இது மேலே இன்னும் நம்ம இப்போ ஒரு ஒரு மாதம் ஆச்சா இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சிடணும், உரம் கொஞ்சம் போட்டு விடணும். வெர்மி கம்போஸ்ட் இது வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி ஊற்றணுமா உருளைக்கிழங்கு செடிக்கு. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நித்தியமல்லி எங்கிட்ட பூத்துருச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.